ஹாய், இது நம்ம Madurai three sixty. Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
அண்ணா, என்னோட ரெண்டாயிரம் தாள் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஆமாப்பா.
இதனால உங்களுக்கு நடந்த நல்லதுன்னா என்ன?
நல்லதுண்ணே, என்ன ஒன்றுங்க காசு புழக்கமே இல்லை. ரெண்டாயிரம் ரூபா தாள் என்னைக்கு முடக்கி நிப்பாட்டினாங்களோ, ஆயா ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபா தாள் செல்லாதுன்னாங்களோ அன்னைக்கு இருந்து வியாபாரங்கள் டல்லாக இருக்குது.
நல்லதெல்லாம் ஒன்றும் நல்லது ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரில. அது கருப்பு பணம் ரெண்டாயிரத்தில் வந்தால் கருப்பு பணம் ஒழிஞ்சுனாங்க, ஒழிஞ்ச மாதிரி தெரியல நான் பார்க்க.
நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். அது வந்து விளையாட்டு தாள் மாதிரி இருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சின்ன பிள்ளை விளையாடுற விளையாட்டு தாள் மாதிரி.
ஆமாம், ரூபா மாதிரி ரொம்ப கஷ்டம். அதனால் கொஞ்ச நாள் பட்டான். இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்குது, இப்போ தான் நார்மலாக வந்திருக்கு. இந்த ரூபா நோட்டு செல்ல அந்த இதானதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்குது. ஆனால் நோட்டு வந்து நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. நல்ல நோட்டு எது கெட்ட நோட்டு எதுன்னு தெரிய மாட்டேங்குது.
நல்லதுன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
இது வரைக்கும் இந்த பிஜேபி அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்ததில் எங்களை போல் தொழிலாளிக்கு ஒரு நன்மையும் நடக்கலை. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இந்த ரெண்டாயிரம் ரூபா தாளை வந்து ஆயிரரூவா ஐநூறுரூவாயை வந்து நடைமுறையில் வந்து எடுத்துகிட்டு ரெண்டாயிரம் ரூபா நோட்டை வந்து பூத்துனாங்க நடைமுறைக்கு வரணும் அப்படின்னு. இந்த ரெண்டாயிரம் வந்ததுலேருந்து இன்னும் கூடுதலாக வந்து கருப்பு பணம் எங்கெங்கெல்லாம் சேமிச்சிருக்கு அப்படின்னு கூட நமக்கு தெரியலை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே வந்து இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு முன்னால் எலெக்ஷன் டயத்தில் கண்டெய்னரில் ஒரு ஐநூற்றி எழுபது கோடி ரூபா போச்சு. அந்த ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய்க்கு இது வரைக்கும் பிஜேபி அரசோ அல்ல பிரதமர் மோடியோ இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லலை. முன்னாள் திமுக தலைவர் வந்து கலைஞர் வந்து அது சம்மந்தமாக வந்து பல அறிக்கை விட்டார். ஆனால் அந்த அறிக்கைக்கு பதில் சொல்லும் விதமாக அன்னைக்கு ஆள்ற ஏடிஎம்கே அரசோ இல்லை பிஜேபி அரசோ சொல்லலை. ரொம்ப நாள் கழி ஒரு மூணு நாலு நாள் கழித்து எஸ்பிஐ பேங்க் வந்து இந்த ஐநூற்றி எழுபது கோடி ரூபா வந்து பேங்கை சேர்ந்தது அப்படின்னாங்க. ஆனால் பேங்கை சார்ந்த ரூபாய்க்கு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு ஏடிஎம் மிஷினுக்கு பணம் கொண்டு போய் போடுறதுக்கு ஒரு ரெண்டு பேர்லேருந்து நாலு பேர் துப்பாக்கியோடு ஏந்திட்டு போய்கிட்டான். ஆனால் ஐநூற்றி எழுபது கோடி ரூபா ஒரு கண்டெய்னரில் கொண்டு போகிறாங்க அப்படின்னா எத்தனை பேர் பாதுகாப்பு இருக்கணும், அந்த மாவட்ட காவல்துறைக்கு எப்படி சொல்லியிருக்கணும், அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு சொல்லியிருக்கணும். அந்த மாதிரியான எந்த விதமான விஷயமும் இல்லை. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ரயிலில் வந்து எத்தனை கோடி ரூபா வந்து கொள்ளை போச்சு, அதுக்கான பதிலும் இது வரைக்கும் இல்லை. அப்படி தான் இருக்குது இந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டு வந்ததுலேருந்து.
நல்லதுன்னு பார்த்தா யோசிச்சு சொல்கிறதுல கூட ஒரு நல்லதும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்லதுமே கிடையாது.
நாட்டோட பொருளாதாரம் வீணாக போச்சு, கேவலமாக போச்சு.
சார், இந்த மாதிரி நான் ஒரு இடத்துல வேலைக்கு போனேன். கட்டி கம்பி கட்டுறதுக்காண்டி வேலைக்கு போயிருந்தேன். வேலை பார்த்துட்டு குடும்பம் கஷ்டப்படுறோம். வேலை பார்த்துட்டு சம்பளம் வாங்க போகிறோம். இந்த மாதிரி ஓனர்கிட்ட போய் சார் சார் சம்பளம் கொடுங்க சார் வேலையை கேட்குறோம். கேட்கறனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சம்பளம் தாள் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சிரமப்பட்டோம்ண்ணே. இந்த இந்த காசை எங்கே போய் மாற்றுறதுன்னு ரொம்ப சிரமப்பட்டேன், கஷ்டப்பட்டேன். ஓனர் பெரிய பெரிய வாச காசுக்காரங்க மாற்றிக்கிறாங்க போய். எங்களை மாதிரி இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்க குடும்பம் ஏழை மக்கள்லாம் அந்த காசை ஒன்றும் சிரமம் ரொம்ப சிரமப்பட்டேன்.
மக்கள் பணக்காரங்க எப்பயும் போலே தான் இருக்காங்க. இல்லாத ஆளுங்க நம்ம மாதிரி கஷ்டப்படுற ஆளு கஷ்டப்பட்டுக்கே தான் இருக்கும்.
நல்லதுன்னா என்ன, ரெண்டாயிரத்தில் வந்து நல்லதே கிடையாது.
நல்லது கிடையாது.
நல்லதே கிடையாது.
ஒரே வார்த்தை, நல்லதே கிடையாது.
நல்லதே கிடையாது.
உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்லதுன்னு எதுவுமே இல்லையா? ரெண்டாயிரம் தாள் வந்ததுனால எனக்கு இது உங்களுக்கு ஒரு யூஸுமே இல்லை.
ஒரு யூஸும் இல்லை. எனக்கு
அவன் இப்போ ரொம்ப படிக்கலை, கூலி வேலை பார்க்குறான். கருப்பு பணம்னா ஒரு ஒரு ஆள்கிட்ட எத்தனை கோடியெல்லாம் இருக்குது. அவங்க வெளியே போட சொல்கிறாங்க, அவங்கள யாரும் இது பண்ணலை. இப்போ நான் ஒரு பத்து ரூபா திருடினா என்னை திருடேன்னு கொண்டு போயிடுறாங்க. இதுதான் உண்மையாக இருக்குது. நான் அரசியலில் பற்றலை, மற்றதையும் பற்றலை. எவ்வளோ பத்தில் கோடின்னு சொல்கிறாங்க. சேல்ட் ஆஃபீஸர் போகிறாங்க, இது பண்ணுறாங்க, இப்போ கூப்பிட்டு போகிறாங்க. திருப்பி என்ன ஆச்சுன்னு தெரியல, புஷ்வான மாதிரி போடுது. இதே நானும் நீங்களும் ஒரு பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய் கலாண்டோம்னா நம்மளை திருடேன்னு பட்டம் கட்டி நம்மளை ரொம்ப இது பண்ணிடுவாங்க. பெரிய பெரிய ஆளில் பெரிய பெரிய கோடி கணக்கில் இருக்குது.
அப்போ கெட்டதுன்னா
கெட்டதுன்னா மாற்றுறதுக்கு சிரமமாக இருக்குது.
மாற்றுறதுனா எங்கே?
கடைகளில். இப்போ சாதாரணமாக வந்து எல்லாருமே வந்து பேங்க்கில் போய் மாற்ற மாட்டாங்க. எல்லாருமே கார்டு ஹோல்டரு கிடையாது. அப்போ சாதாரணமாக ஒரு ஆள்கிட்ட ரெண்டாயிரரூவா இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட ரெண்டாயிரரூவா இருக்குது, ரெண்டு பேர் டீ குடிக்கணும்னா என்ன செய்வீங்க?
நீங்கள் ரெண்டாயிரம் நோட்டு வந்ததுலேருந்து மக்களுக்கு இந்த டீசல் பெட்ரோல் விலை உயர்வு, மற்ற அனைத்து அத்தியாவசிய பொருளோட விலை உயர்வு, இது எல்லாத்தையும் காரணமாக வந்து இந்த பணமதிப்பு நடவடிக்கை சார்ந்தே வந்திருக்கு. காரணம் என்னென்னா, இந்த ஜிஎஸ்டி வரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லா பொருள்களையும் விலைவாசி உயர்ந்து அடித்தட்டு மக்கள், சிறு குறு தொழில் செய்கிற மக்கள் எல்லா பேருமே லாஸ் ஆகி போயிட்டான். இந்த ரெண்டாயிரம் நோட்டு வந்ததில் என்ன சாதனையாக இருக்குது சொல்லுங்கள் பாப்போம். நீங்களே ஏதாவது சாதனை இருக்கா ரெண்டாயிரம் நோட்டு வந்ததில்? ஒன்றும் கிடையாது. சரி, ஐநூறு ஆயிரம் நோட்டை பதுக்கி வச்சாதான் அது பெரிய அமௌண்ட்டு, அது பதுக்கி வைக்கிறான் அப்படி ரெண்டாயிரம் போ போட்ட ஒரு பத்து ரூபா நூறுரூவா அட ஐநூறுரூவாய்க்குள்ளே கூட வச்சுக்கோங்க, கட்டு கட்டாக சேமிக்கிறது சிரமம்னு சொல்லலாம். ரெண்டாயிரம் நோட்டை அப்படி ரெண்டு லட்ச ரூபா இப்படி வச்சிடலாமே. இப்போ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் நூறுரூவா நோட்டை கட்டை எடுத்து வச்சிங்கன்னா எத்தனை கட்டு வைக்கணும்? இருபது கட்டை வைக்கணும். இருபது கட்டு இந்த பேண்ட்டில் வைக்க முடியுமா?
முடியாது.
ஆனால் ரெண்டு லட்ச ரூபா கட்டை இப்படி பார்த்தீங்கன்னு இருபது லட்ச ரூபா அங்கே வச்சிடலாம் நாங்கள் ஈஸியாக.
ஓவர் நைட்டில் ஓவர் நைட்டில் பூரா நாசமாக போயிடுச்சு. இவங்க ஒரு லிமிட் வர சொல்லிட்டாங்க, இந்த லிமிட்டுக்கு மேலே மாற்ற முடியாது, இந்த லிமிட்டுக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நிறைய பேர் காசு இன்னும் வீட்டில் இருக்குது. என் ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தன் வந்து நான் ஒரு பதினஞ்சாயிரரூவாய் கிட்ட வச்சு அவங்க பாட்டி கொடுத்ததான், பாட்டி வச்சுருந்தது, அது அப்படியே வீணாக போச்சு. அப்படியே மாற்ற முடியாமல் இப்போ இப்போ தான் தெரிஞ்சு அவங்க பாட்டி இறக்கும் போது வச்சுருந்தாங்க போல், அவங்க அப்படியே மாற்ற முடியாமல் வீணாக போச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் உள்ளே வச்சுட்டு வீணாக போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இதெல்லாம் ரெண்டாயிரத்துல இருந்தால் ஒரு யூஸும் கிடையாது.
கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
கெட்டதுனால இதுதான், நல்லதுனால இதுதானா?
அதான் என்ன இப்போ எப்பயுமே அன்றாடம் வகுத்தை மட்டும்தான் கழுவிட்டு போகிறாப்புல இருக்குது. மொதல் மாதிரி சம்பாதிக்க முடியல, தின்ன முடியல. அந்நாடு வியாபாரம் வகுத்துக்கு மட்டும்தான் வியாபாரம் ஓடுது.
சில்லறை அது மாற்ற முடியல. அதாவது கடையில் போய் பொருள் வாங்கிட்டாலும் அது சில்லறை வந்து உடனே கிடைக்க மாட்டேங்குது, லேட்டாகுது. ஆனால் ரெண்டாயிரத்தில் யூஸே கிடையாது நம்மளுக்கு.
நம்மள மாதிரி ஆளுகளுக்கு யூஸே இல்லைன்றீங்களா?
நம்மளுக்கு நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு யூஸே கிடையாது. அது பேங்க்கு அந்த மாதிரி ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம மணிக்கு ஏழைகளுக்கு வந்து டக்குன்னு போய் ரெண்டாயிரம் யூஸே கிடையாது. நம்மளுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ரெண்டாயிரத்தில் நம்மளுக்கு யூஸே கிடையாது.
டீ கடையில் மாற்ற முடியுமா? லேஸில் தருவாங்களா? அதை அதில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்குறாங்க. முதல் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அவருக்கு வியாபாரம் ஓடணும்.
அதனால் பொருளாதார வீழ்ச்சி, இது வளர்ச்சி ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இந்தியா வேறு லெவலுக்கு போயிடும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எதுவும் ஆன மாதிரி தகவல் இல்லை. இன்றைக்கி ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்லியிருக்காரு, இன்றைக்கி தான் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுன்றனால இன்றைக்கி ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்லியிருக்காரு, டிமானிட்டேஷன் இன்னும் திட்டமிட்டு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரு, அதனால் அவர் திட்டமிட்டு பண்ணலான்னு சொல்லியிருக்காரு. இதே ஒரு வெளியால் அவர் சொல்லியிருந்தாரு என்ன சொல்லியிருப்பாரு, இது ஒரு மட்டியான பிளான் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தாள் வந்தால் கருப்பணம்லாம் ஒளிஞ்சிரும் அப்படிலாம் சொன்னாங்க, அது இப்போ நடந்திருக்கா?
கருப்பணமா அது ஒளியா சார்? அது மேலும் மேலும் இல்லாதவங்க தான், இல்லாதவங்க கருப்பணம் வந்து ஒழிக்க முடியாது. இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க, இல்லாதவங்க தான் கஷ்டப்படுறோம்னே. ரொம்ப அன்றாட கூலிக்காரங்க இருக்காங்களா, அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். காசு காசை மாற்ற முடியல, அவங்க நாங்கள் தான் கஷ்டப்படுறோம். இல்லாதவங்க தாங்க, வசதியானவங்க நல்லா இருக்காங்க, என்ன என்ன திட்டம் இருந்தாலும் அவங்க பொழைச்சிக்கிறாங்க. இல்லாதவங்க இருக்கனால நாங்கள் சிரமப்படுறோம்.
இது வந்து பெரும் முதலாளிகளுக்கும் தொழில் முதலாளிகளுக்கும், அந்த தொழிலதிபர் இருக்காங்களே அவங்களுக்கும், பெரும் பணம் முதலாளிகளுக்கும், அம்பானி அதானி போன்றவங்களுக்கும், இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய நடிகர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள போகிற ஆளுகளுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீங்கள் பணத்தை சேஃப்டி பண்ணிக்கோங்க அப்படின்னு மறைமுகமாக செஞ்சு அயோக்கியத்தனம் இதில் நிறைய இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ மதுரையில் இருக்கிறோம். அன்னைக்கு வந்து இந்த பண மதிப்பு நடவடிக்கை வந்த உடனே என்ன பண்ணுறேன், இந்த பண மதிப்பு நடவடிக்கை எட்டு மணிக்கு அங்கேயே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் மறுநாள் காலையில் மக்கள் என்ன பேசிக்கிறான், பேங்க்கில் வேலை பார்த்தவன் பூரா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட சொல்லி முன்னக்கூடியே பணத்தை சேஃப்டி பண்ணிட்டேன், மாற்றி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு இது வரைக்கும் எவனும் புலன் விசாரணை செஞ்சு சொன்னாங்களா இல்லையா? ஆனால் நாம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் மாத்திரம் எப்படி பாடுபட்டோம்? ரோட்டில் நின்று பிள்ளைக்கு பால் வாங்க காசு இல்லாமையும் ரொட்டி வாங்க காசு இல்லாமையும் தெரிஞ்ச கஷ்டம் நமக்கு தான் தெரியும். அதனால் இந்த ரெண்டாயிரம் ரூபா வந்து புது நோட்டு வந்ததுலையும் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்ததுலையும் இந்த அடித்தட்டு மக்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் லோயர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு எல்லா விதத்துக்குமே இது பாதிப்பு பாதிப்பு பாதிப்பு
அதிகமாக தான் ஆயிருக்கு தவிர ஒளியெல்லாம் இல்லை.
இது டிமானிட்டேஷன் பண்ண அடுத்த நாளே நியூஸில் பார்த்தோம்ல, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இவர் வீட்டில் எடுக்கப்பட்டது, அவங்க வீட்டில் எடுத்தோம், இவங்க வீட்டில் எடுத்தோம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி வந்துச்சு? அதெல்லாம் இது இது எப்படி ஒளியிற மாதிரியா இருக்குது? இதெல்லாம் இதெல்லாம் நம்புற மாதிரியா?
உழைக்கிறவனுக்கு ஊழியம் கிடையாது.
நிம்மதியான ஒரு நல்ல இது கிடையாது. அப்படி நிலைமையில் ஓடிக்கிட்டு இருக்கு நாடு.
நடக்கலை. ஏன்னா அவன் நம்ம மாதிரி பாமர மக்களை ஒரு ஆயிரம் ஐநூறு வச்ச ஆளுக்கு தான் போய் பேங்கில் நின்றுருந்த வரிசையில். மற்ற யார் அவங்க பணக்காரங்க வந்து கோடீஸ்வரர் ஆளு வந்து நிற்கல பேங்கில். யார் வந்து நின்றது? நான் எங்களை மாதிரி ஆள் ஐநூறு ஐநூறுரூவா நோட்டு தவணை எடுத்து வச்சுருந்தோம். அன்னாட ஒரு நாൾക്ക് வட்டிக்கு வாங்கி வச்சுருந்தோம். அந்த காசை தான் கொண்டு போய் ஓடி போய் மா வயிற்றுக்கு கீழே வரிசையில் நின்று பாட்டு மாற்றினோம். யார் தொழில் அதிபர்கள் யாரும் வந்து வரிசையில் நிற்கலையே, நாங்கள் தான் வரிசையில் நின்றோம்.
நீங்கள் இந்த மாதிரி கேட்குறீங்க, இதெல்லாம் நாங்கள் சொன்னோன்னா அப்புறம் you are anti Indian, நீ ஒரு தேச துரோகி அப்படின்னுவாங்க. தேவையாங்க? போகிற போக்கில் போக வேண்டியதான்.
இப்போ இப்போ ரீசெண்டாக நடக்குது.
இந்த தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பற்றி பேசுகிறாங்க.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
இப்போ படம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்றாங்க. இன்னைக்கு காலையிலே ஒரு ஒரு பொண்ணு செத்துருக்குன்றாங்க, நியூஸ் மர்ம காய்ச்சல் செத்துருக்குன்றாங்க. அதை பார்க்கலாம் வழி இல்லை, படத்துக்காக அப்படி சண்டை போடுறது.
அதெல்லாம் பார்க்காம
நிறையா பிரச்சனைகள் இருக்குது.
ஜஸ்ட்டு த்ரீ ஹவர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் அது.
அதான் எ எது கேட்டாலும் you are anti Indian, நீ ஒரு தேச துரோகி, அவ்வளோதான்.
அப்போ அப்போ தமிழ்நாட்டில் யார் தான் வாய் கேட்கணும், யார் பேசணும், யார் பேசக்கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணுறதா என்னன்னே தெரியல.
மதுரை முந்நூற்றி அறுபதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
மதுரை முந்நூற்றி அறுபதை இதில் சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்காக.
ஒரே கன்ஃபியூஷன்.